நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன். அம்மா இன்டர்வியூ என்னை பற்றி.
ஆ, அதுவா? அதான் நேற்றுலேருந்து போயிட்டுருக்க. உன் ப்ரொடியூசரு கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாப்புல. பெரிய டைரக்டர் படம் இல்லையா, அதான் ப்ரெஸ்ஸுக்கு தெரிஞ்சிச்சு. பாரு பாரு, இந்த குருவி புதுசாக வந்திருக்கு.
இப்போ வீட்டுக்கு போனால் அம்மா ஷூட்டிங் போ ஷூட்டிங் போன்னு டார்ச்சர் பண்ணுவாங்க.
போக வேண்டியது தானே.
ஹே தயா, உங்களுக்கு புரியல, எனக்கு நடிப்பு வரல, வராது சத்தியமா. திடீர்னு அழ சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஹீரோவை பார்த்து ரொமான்டிக் லுக் கூட சொல்கிறாங்க. அப்படி விட்டால் எல்லாரும் சிரிக்கிறாங்க.
<laughs> எங்கே அந்த ரொமான்டிக் லுக்கை கொஞ்சம் விடு பார்ப்போம்.
என்ன கிண்டலா?
Ah, no, I may basically director, you know. I can guide you through.
சிரிக்க மாட்டீங்களா?
சத்தியமாக மாட்டேன். கமான் கமான், சத்தியமாக சிரிக்க மாட்டேன். எங்கே பண்ணு?
இப்போ தானே பண்ண, பார்க்கலையா?
ஆ, பார்க்கல. திருப்பி பண்ணு.
சரி, நான் இப்போ பண்ணுறேன், சரியா பார்க்கணும்.
ம் ம் ம்
ஓகேவா?
ம் <laughs> I am not surprised.
Hey, what do you mean you not surprised? அப்போ உங்களுக்கும் சிரிப்பு வருதுல்ல?
இல்லை, நீ யாரையும் லவ் பண்ணது இல்லை,
இல்லை.
ஆனால் நிறைய பேர் ப்ரொபோஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆ ஆமாம், பண்ணியிருக்காங்க. ஆனால் யாருமே அப்படி இம்ப்ரெஸ் பண்ணல. அதனால
அதனால் நீ லவ்வை ஃபீல் பண்ணதே இல்லை.
You see, நடிப்புன்றதே cheating truthfully.
Truthfully.
You have to be very honest. இப்போ இந்த லவ் டாப்பிக்கே எடுத்துக்க. நீ ஒரு பையனை, அதாவது அந்த ஹீரோவை, அவன் பூண்டு சாப்பிட்ருந்தாலும் பன்னி சாப்பிட்ருந்தாலும் பயங்கரமாக லவ் பண்ணுறதாக பார்க்குறவங்கள நம்ப வைக்கணும். அதுக்கு என்ன தேவைன்னா சீட்டிங். உன்னை நீயே சீட் பண்ணிக்கணும். ஏன்னா உன் மனசில் என்ன ஓடுதோ அதே ஃபீலிங் தான் உன் முகத்தில் வரும். அது வரும்போது தான் பார்க்குறவங்க நம்புவாங்க. அதுக்கு உன் பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உதவும். நீ நிஜமாகவே லவ் பண்ணியிருந்தா அந்த ஃபீலிங் அந்த ஸ்பாட்டில் வர வச்சு ஏமாற்றலாம். அவ்வளோதான் நடிப்புன்றது.
அதாவது செத்து போன மாதிரி நடிக்கணும்னா நம்ம முதல்லயே செத்து போயிருக்கணும்ல.
ஆமாம், ஆனால் யாருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அதனால தான் யாரும் அப்படி நடிக்க விரும்ப மாட்டாங்க.
It's all heights of stupidity.
No, on the contrary, it is quite profitable. Manoj சித்ராவின் பொண்ணு என்ட்ரின்றதை வச்சே இந்நேரம் பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க. Okay, enough lecture for the day.
நான் வீட்டுக்கு போயிடலான் இருக்கேன்.
போய்
அதான் நீங்கள் சொன்னீங்களே, லவ் பண்ணி பார்க்கலான் இருக்கேன். You quite a creative creature.
பின்ன எதுக்கு சினிமா லைனுக்கு வரேன்? நான் நினச்சதெல்லாம் செய்யலாம். அதுவும் இல்லாமல் நான் நினச்சதை செய்ய காசை அள்ளி கொட்டுறதும் இந்த சினிமா தான். Sit. Want drink?
Uh, No.
Okay, நீ கன்சர்வேட்டிவ்னு எனக்கு தெரியாது.
<laughs> அப்படி இல்லை. Okay, why not?
<laughs> ம், அதானே பார்த்தேன், ஆரஞ்சு கஷ் பட்டி மாதிரி தெரியலையேன்னு.
No wonder.
அப்படின்னா
இப்படி தான் சின்ன பொண்ணுங்களை விழ வைக்கிறீங்களா?
ஏன் நீயும் விழுந்துட்டியா?
C, unimaginable.
என்ன unimaginable? I was a romantic film director. இப்போ கூட I am highly romantic, still young at heart. நிறைய அனுபவம். I know exactly how to treat a young lady.
I can see that.
Yes, and moreover, சரி விடு.
என்ன சொல்லுங்க.
You see, ஒரு பொண்ணு, அதாவது உன் வயசு பொண்ணு, அதே வயசு பையன் யார் மேலேயும் இன்ட்ரெஸ்ட் காமிக்கலைன்னா ரெண்டு அர்த்தம் தான்.
ரியலி?
யா.
என்ன அர்த்தம்?
ஒன்று, they have interest in their own gender.
அடுத்தது?
Second is they have crush for older man. என்ன மாதிரி. <laughs> என்ன விழுந்துட்டல? You have fallen for me.
இந்த அப்ரோச் நல்லா இருக்கு. யாருமே என்ன இந்த மாதிரி அப்ரோச் பண்ணதில்லை. பண்ணியிருந்தா I might have fallen.
So நான் அவனை மடக்கிட்டேன்.
ம்
கரெக்டா? எஸ்.
இல்லை.
எஸ் எஸ்னு ஒத்துக்கோ.
No. What are you saying?
Yes yes.
No. What?
Come on, say.
Okay. Okay.
வெக்கப்படாமல் ஒத்துக்கோ.
Okay. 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 இப்போ நான் என்ன சொல்லணும்?
நான் கேட்ட கேள்விக்கு அஃபர்மேட்டிவ் பதில்.
இல்லை, அதான் பதில். சரி, ஒரு சீனியர் கேட்குறீங்க, ஒத்துக்காம இருக்க முடியல. I almost fell for you.
<laughs> I almost fell for you. அப்படின்னா இன்னும் விழல. இன்னொரு பாட்டு பாட்டா?
<laughs> No. Hey, car வந்துருச்சு.
இரு, வரேன். இப்போ உன் சாய்ஸ், இருக்கணும்னா இருக்கலாம், இல்லைன்னா போகலாம்.
ம் இல்லை, நான் இருக்கேன் இங்கே டூ த்ரீ டேஸ். தாயும் மொழி நீ எனக்கு நா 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 நா.